Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இறுதி அறிக்கை விரைவில். வெளிநாட்டில் அதிக சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு போலி விளம்பரம் குறித்து எச்சரிக்கை. குடும்பம் ஒன்றின் ஆடம்பர வீடு அதிரடியாக பறிமுதல், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். கொழும்பில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட நபரின் சடலம் மீட்பு. இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. வெள்ளத்தில் மூழ்கிய தென்னிலங்கையின் முக்கிய பகுதிகள், மாணவர்கள் உட்பட மக்கள் பாதிப்பு. யாழ் கட்டைக்காட்டில் சூறாவளி காற்றால் சேதமடைந்த வீடு. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் பாரிய மண் சரிவு, ஒருவர் பலி, இடிபாடுகளில் சிக்கி தவிக்கும் பலர். கண்டி கொழும்பு வீதி தற்காலிகமாக மூடப்பட்டது. யாழில் ஆயிரம் போதை மாத்திரைகளுடன் நான்கு பேர் கைது. தொடர்பென விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை விரைவில் வெளியிடுவதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக பாதிரியார் சிறில் காமினி தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான பிரச்சினை குறித்து ஜனாதிபதியும் அமைச்சர்களும் விரிவாக விவாதித்து பல உடன்பாடுகளை எட்டியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பின்னர் சிஐடி இறுதி அறிக்கை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. அது பெரியளவில் முடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையை பொதுமக்களுக்கு வெளியிட ஜனாதிபதியிடமிருந்தும் அரசாங்கத்திடமிருந்தும் மிகவும் நேர்மறையான பதில் கிடைத்தது. அறிக்கை மற்றும் இறுதி அறிக்கையை விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மாலைதீவில் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக கூறி பொய்யான விளம்பரங்களை வெளியிட்டு இலங்கையர்களை ஏமாற்றிய நிதி மோசடி குறித்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மாலைதீவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் இந்த விடயத்தை அதன் பணியகத்துக்கு முறைப்பாடு செய்துள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்களை பயன்படுத்தி இந்த கடத்தல்காரர்கள் மாலைதீவில் உள்ள இலங்கை தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்புகளை விளம்பரப்படுத்தியுள்ளனர். மேலும் அதற்காக பணம் வசூலித்து பல்வேறு முறைகள் மூலம் மக்களை மாலைதீவுக்கு அனுப்பியுள்ளனர் என்பதும் தெரிய வந்துள்ளது.
மாலைதீவுக்கு வந்த மக்களுக்கு அறுபதாயிரம் தொடக்கம் எண்பதாயிரம் ரூபாய் வரை மாத சம்பளத்துடன் கூடிய வேலைகளை வழங்குவதாக கடத்தல்காரர்கள் உறுதியளித்துள்ளதாகவும், மேலும் அவர்கள் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை கூடுதலாக பெற்றுள்ளதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. மாலைதீவில் அல்லது வேறு இடங்களில் வசிக்கும் இலங்கை கடத்தல்காரர்கள் குழுவினால் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் இத்தகைய பிரச்சாரங்களுக்கு இரையாக வேண்டாம் என்று வேலை தேடுபவர்களை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த பணியகத்தின் உரிமம் பெற்ற வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மூலம் மட்டுமே வேலைவாய்ப்புகளை தேடுவதும் சுயதொழில் மூலம் வேலைவாய்ப்பை தேடுவதும் முக்கியம் என்பதில் அனைத்து தரப்பினரும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்றும் பணியகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மாத்தளை கிரிமெட்டியாவ பகுதியில் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் தம்பதியொன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி நான்கு வயதுடைய ஆணொருவரும் நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட போது அவர்களிடம் ஐந்து கிராம் ஐநூற்றி அறுபத்தி ஏழு மில்லி கிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மாத்தளை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு அவர்களிடம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டது. அதற்கமைய அவர்கள் வசிக்கும் கிரிமெட்டியாவ பகுதியில் வீட்டில் மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள பணம் மீட்கப்பட்டது. சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தின் மூலம் ஆடம்பர வீடும் கட்டப்பட்டமை விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நேற்று முன்தினம் அந்த வீடு தொடர்பாக சொத்து பறிமுதல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மாத்தளை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியான மகரகம போலீஸ் பிரிவில் உள்ள வீதிக்கு அருகில் முச்சக்கர வண்டியில் காயங்களுடன் உயிரிழந்த ஒருவரின் சடலம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மகரகம போலீசாருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்தே இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. உயிரிழந்தவர் குருநாகல் கல்கமுவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். சடலம் குறித்து நீதவான் விசாரணை நடத்தப்பட உள்ளது. இது ஒரு கொலையா என்பதை அறிய மகரகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு முக்கிய அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி தனது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி சிறப்பு நினைவு தாளை இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நாணயத்தாளின் விவரக்குறிப்புகளை கவனமாக அவதானிக்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் பல இடங்களின் வீதிகள் நீரில் மூழ்கியமையால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி வெள்ள நீர் மட்டம் வேகமாக உயர்ந்து காணப்பட்டதாக நிலையத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் காரணமாக கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் பரீட்சை மையங்களுக்கு செல்ல உதவுவதற்காக படகு சேவைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதேவேளை பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களின் நன்மை கருதி தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். மேலும் பயணம் செய்வதில் சிரமப்படும் மாணவர்கள் இருந்தால் கிராம அதிகாரிகளுக்கு அறிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாகொடையின் போவடியமுள்ள பகுதியில் உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பின் மீது பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இதனால் காலியின் மாபலகம பகுதியின் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. அப்பகுதி மக்கள் போலீசாருடன் இணைந்து போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நேற்றிரவு வீசிய சூறாவளி காற்றினால் வீடு ஒன்று பலத்த சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளில் கடும் மழை பெய்து வருவதுடன் கட்டைக்காடு பகுதியில் காற்றுடன் நேற்று இரவு பலத்த மழை பெய்திருந்தது. இதனை அடுத்து இந்த சூறாவளி காற்றில் சிக்கி ஒரு வீடு சேதமடைந்துள்ளது. இவ்வாறு சேதமடைந்த வீடு ஒரு பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பத்தினர் உடையது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தால் சில வருடங்களுக்கு முன்பு பெண் தலைமைத்துவம் கொண்ட இந்த குடும்பத்திற்கு வீடு அன்பளிப்பு செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கண்டி கொழும்பு பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ பகுதியில் பாறைகள் சரிந்து விழுந்ததன் காரணமாக அந்த வீதி ஊடான போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பா குறிப்பாக கணேதன பிரதேசத்தில் மலையிலிருந்து பாறைகள் விழுந்துள்ளதால் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் ஆபத்தான சூழ்நிலை கருத்தில் கொண்டு இந்த வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் இயன்றவரை மாற்று விதிகளை பயன்படுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தில் விற்பனை நிலையத்தில் இருந்த சிலர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த அனர்த்தத்தில் அந்த விற்பனை நிலையத்தில் இருந்த ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடுகண்ணாவை நிலச்சரிவில் சுமார் ஐந்து பேர் உள்ளே சிக்கியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு கண்டி பிரதான வீதியை தற்காலிகமாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கடையதின பகுதியில் அமைந்துள்ள கடையொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
சிக்கிய நான்கு பேர் மீட்கப்பட்டு மாவனில ஆதார வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்னும் பலர் இடிபாடுகளுக்கு சிக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த கடையானது சிற்றுண்டி மற்றும் தேநீர் வாங்குவதற்கு பிரபலமான இடம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அந்த வீதி ஊடான போக்குவரத்து முடங்கியுள்ளதாகவும் இதனால் அந்த வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் சுமார் ஆயிரம் போதை மாத்திரைகளுடன் நான்கு பேர் நேற்று யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த போதைப் பொருட்கள் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்படவிருந்தது. யாழ்ப்பாண போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் அதிகாரியின் தலைமையில் இக்கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.